பெட்டிட்டிருக்காங்க we'd like you to bring her on stage எங்க அம்மாவுக்கு நெதி बर्थडे இது உங்களுக்கான gift அம்மா இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன gift கொடுத்துட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க ப்ளீஸ் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் செகண்ட்ல இருந்து லாஸ்ட் செகண்ட் வரைக்கும் இந்த வே ஷி இஸ் லுக்கிங் அட் யூ எவ்ளோ ப்ரௌடா அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வார்த்தை அவங்களை பத்தி மத்தவங்க பேசும்போது தட் ஸ்மைல் ஆன் ஹவர் ஃபேஸ் அது அம்மாவில் மட்டும் தாங்க முடியும் ரவி மோகன் சார் உங்களுக்காக ஒரு அழகான கிஃப்ட் வச்சிருக்காருமா ஹவு ஹாப்பி ஆயுன்னு ஃபர்ஸ்ட் சொல்றீங்களா வுட் யூ லைக் டு சேவ் ஃபியூ வேர்ட்ஸ்

அம்மாக்கள் கிட்ட நம்ம வார்த்தைகள் கேட்டால் அவங்களுடைய கண்ணீர் தாங்க வார்த்தையே அது ஆனந்த கண்ணீர் தான் அந்த கண்ணீர் தான் அவங்களுடைய வார்த்தையே இது டேர்ஸ் சேம் மோர் தேன் வேர்ட்ஸ் கேன் எவர் சே அண்ட் தட்ஸ் வாய் மதர் கேன் நெவர் பி ரீப்ளேஸ்ட் இன் திஸ் வேர்ல்ட் ஒரு ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் நீங்கள் வச்சுருக்கீங்க ஸோ லெட்ஸ் ஜஸ்ட் கெட் த கிஃப்ட் அவுட் மா இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் இதை நீங்கள் பொக்கிஷமாக வச்சுப்பீங்க உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஒரு ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்க மகாலட்சுமி ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்கம்மா வா டக்குன்னு ஃபாஸ்டா நடந்து போறாங்களே கீழே கொடுத்துடலாம் அம்மாக்கு அந்த ஸ்டாச்சுவை

Can we have the mic, please? ஒரு அண்ணாவா யூ மஸ்ட் பி ரியலி உங்க தம்பி பத்தி எவ்ளோ நிறைய விஷயங்கள் எல்லாருமே சொல்லிருக்காங்க அண்ட் வி நோ தட் யூ ஆர் வெரி க்ளோஸ் நிறைய வேலை வாங்குவீங்க ஆனா நிறைய பாராட்டவும் செய்வீங்கன்னு தெரியும் எவ்ளோ சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு மோமெண்ட்ல முதல்ல வாழ்க்கையுடைய ஒரு சர்க்கிள் தெரியுது ஐ ஆஃப் லைஃப் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே எல்லாம் வாழ்த்துறதுக்கு எப்பவுமே கூட இருப்போம் என் தம்பி எல்லா வளர்ச்சியிலும் கூடவே இருந்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்கிற ஒரு பாக்கியத்தை அவன் எனக்கு கொடுத்துட்டு எனக்கு பதினேழு வயசு இருக்கும்போது அவனுக்கு பதினோரு வயசுல அஞ்சு மணி நேரம் அரங்கேற்றம் பண்ணா அஞ்சு மணி நேரம் பரதநாட்டிய அரங்கேற்றம் பண்ணா அஞ்சு நான் ஸ்டாப்பா அன்னைக்கு நான் அண்ணனா இல்லை அண்ணாந்து பார்த்தேன் யாரா இவன் நம்ம கூட இவனை மிரட்டி உருட்டி நம்ம ஏதோ பண்ணிட்டு இருப்போமே அவனா இவன் பார்த்தேன் அதே அண்ணாந்து இன்னைக்கு பார்க்குறேன் சந்தோஷமா இருக்கு ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் ரவி ரெண்டு பெரிய பொறுப்பு இந்த புதுப்பேட்டையில் ஒரு படத்தில் ஒரு சீன் வரும் டயலாக் வரும் தனுஷன் பாலாசிங்க்கு ஒரு சீன் வரும் அவள் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அருவாளுப்பார் பின்னாடி இருந்து டேய் இவ்வளோ நாள் இதை வச்சால் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்பாரு பாலாசிங் கேட்பாரு இதெல்லாம் வச்சுக்கிட்டார் என்கிட்ட நீ நடிச்சிகிட்டு இருந்த இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு முதல் இருந்து த பெஸ்ட் டேரெக்டர்ஸ் ஆக்டராக இருந்தான் இனிமேந்து த பெஸ்ட் டேரக்டராக இருந்து வருவான் எனக்கு நம்பிக்கை உண்டு அவனுடைய சென்சிபிலிட்டிஸ் அவனுடைய திறமையை பக்கத்துலேருந்து பார்த்த வெகு சிலரில் நான் ஒருத்தன் ரொம்ப ரொம்ப அமோகமாக வருவான் இந்த நல்ல நாளில் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அவனுக்கு அதை நான் இந்த வாழ்த்துக்களை சொன்னதை விட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் மைண்ட் வாய்ஸ் பற்றி கேட்டுட்டு இங்கே சத்தியம் பண்ணி சொல்ல முடியும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மைண்டு வாய்ஸும் மவுத் வாய்ஸும் ஒன்றே ஒன்று தான் ரவி நல்லா இருக்கணும் அது நான் வந்து இப்படி ஒரு புண்ணியத்தை சில பேர் மட்டும்தான் வந்து இருப்பாங்க அந்த சொல்ல முடியும் தைரியமாக இவ்வளோ உறவுகளை நட்புகளை சம்பாதிச்சிருக்கான் இங்கே வந்திருந்த ஒவ்வொருத்தருக்கும் நான் இந்த குடும்பத்தின் சார்பாக நான் நன்றி சொல்லணும் நான் அது வந்து ரவி தனியாக சொல்கிறது வேற எங்களுக்கு பெருமையாக இருக்குது இவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்கான்னு ஒரு பெருமை இருக்குது ரொம்ப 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 நன்றி ரொம்ப ரொம்ப என் தலை குனிந்து நான் வந்து வணக்கத்தை நான் தெரிவிக்கிறேன் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேங்க்ஸ் இங்கே வந்ததுக்கு அவங்க கூட சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டாக இருந்தது வேற இப்போ அவங்க நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் போட்ட ஒவ்வொரு ப்ரோமோவுமே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அந்த டீம் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தேங்க்யூ நீங்க வார்த்தைகளா விஷ் பண்ணிட்டீங்க அண்ணனா ஒரு ஹக்கு கொடுத்து விஷ் பண்ணீங்கன்னா வெரி